சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கும். எதிர்பாராத நல்ல திருப்பங்களை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தப் போகிறார் சூரிய பகவான். மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சூரிய பகவானின் அருளால் சமாளித்து நீங்கள் முன்னேறி செல்லப் போகிறீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இத்தனை மாதங்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்தும் இந்த மாதம் சாதகமாக முடியும். தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் உங்களது பொருளாதாரம் மேலோங்கப் போகிறது. மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் செயலை செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரம் உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் மிகவும் லாபத்தை அடையப் போகிறீர்கள். பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகப் போகிறது. புதிய ஆர்டர்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. மற்றும் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் குரு பகவானின் சேர்க்கையால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த மாதம் அதிக லாபத்தை காணப்போகிறார்கள். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் பிரச்சனைகள் அனைத்தும் இந்த மாதம் நீங்கப் போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி நிலவப் போகிறது. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கப் போகிறது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தில் பெண்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறப் போகிறீர்கள். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். எல்லா காரியங்களிலும் இந்த மாதம் அனுகூலமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. ஒரு செயலை ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். அரசியல் துறையினருக்கு ஆயுதங்கள் கையாளும் போதும் வாகனங்களை ஓட்டும் பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வீண் செலவுகள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் இந்த மாதம் போகும். கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைந்து இருப்பதால் இந்த மாதத்தின் மத்தியில் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட போகிறது. தந்தையின் உடல் நலனில் கவனத்தை செலுத்துங்கள். மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
உங்களது முயற்சிகளில் இந்த மாதம் வெற்றி கிடைப்பது உறுதி. குழந்தைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் இந்த மாதம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். கணவன் மனைவிக்கு இடையே பிரிந்து இருந்தவர்கள் இப்பொழுது ஒன்று சேருவார்கள். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் இந்த மாதம் கிடைக்கும். வேலை பளு அதிகமாகவே இருக்கும். சிலர் இடமாற்றத்தையும் சிலர் சம்பள உயர்வையும் பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் லாபம் அதிகரிக்கும். ஆனால் வீண் செலவுகளும் இந்த மாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வீண் செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். போட்டியாளர்களை சமாளிக்க இந்த மாதம் நீங்கள் கடுமையாக போராட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். 26-8-2024 அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார் மற்றும் அதே தேதியில் செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக இந்த மாதத்தில் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு தற்காலிக இடமாற்றமும் உண்டாக இந்த மாதம் அதிக வாய்ப்பு உள்ளது. 31-8-2024 அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு சஞ்சரிக்கப் போகிறார். இதன் காரணமாக குடும்பத்தில் எதிர்பார்த்த மன நிம்மதி ஓரளவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் விடாமுயற்சியால் எதையும் சாதிக்க முடியும். அத்தியாவசிய தேவைகளை அனைத்தையும் பூர்த்தியாகும். மனதில் சந்தோஷம் உண்டாகும். சுப காரியங்கள் சம்பந்தமான காரியங்களில் சாதகமான பலன்களே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் குறையும். சுற்றி இருப்பவர்களின் மத்தியில் உங்களது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்தில் குழப்பம், வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையை உண்டாக்கினாலும் குரு பகவானின் பார்வையால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. குரு பகவானின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகப் போகிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகப் போகிறது. உங்களது செல்வாக்குகள் அனைத்தும் உயரப்போகிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்ரகதி அடைந்து இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் தைரியமாக இந்த மாதம் செயல்பட தொடங்குவீர்கள். பண வரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்ப்புகள் வெற்றியாகும்.
உங்களை எதிர்த்தவர்கள் விலகி செல்வார்கள். உங்களுக்கு வழக்குகள் இந்த மாதம் சாதகமாக நிலையில் முடியும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு செயலிலும் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் நேர்மையாக செயல்படுவது அவசியம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் நன்மைகளை வழங்கிட இருப்பதால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பும் உண்டாகப் போகிறது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகப் போகிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமான நிலையில் முடியும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். சனி பகவான் வக்ரகதி அடைந்து இருப்பதால் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த நெருக்கடிகள் விலகப் போகிறது. உங்களது செல்வாக்கு உயரப் போகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் கேந்திர பலம் பெறுவதால் உங்கள் செயலில் வேகம் அதிகரிக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு உணவு, உறக்கம் என்பது இல்லாமல் போகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் சங்கடங்கள் ஏற்படும். உங்கள் சுக்கிர பகவான் சஞ்சாரத்தினால் பொருளாதார நெருக்கடி விலகப் போகிறது. வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் சுக சத்ருஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண வரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்கள் உடலில் இருந்த பிரச்சனைகள் சீராகும். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரம் சாதகமான நிலையில் முடியும். ஒரு சிலருக்கு தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். நினைத்ததை இந்த மாதம் நினைத்தபடி செய்து கொள்ள முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கடிகள் விலகும். அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமைகளில் அபிஷேகம் செய்து வணங்க எல்லா தொல்லைகளும் நீங்கும். எதிர்பார்த்த காரியம் நன்றாக நடக்கும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.